வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு நம்ம வந்து ஒரு சாரி பாவாடை, சாரிக்கு உள்ளே கட்டுற பாவாடை வந்து தைக்க போகிறோம். ஏன்னா இந்த 8 பீஸ் 6 பீஸ் எல்லாம் போட்டால் இந்த உள்ளுக்கு கொஞ்சம் மொத்தமாக காட்டும். அதனால இது வந்து சாரி கட்டுற ஆட்களுக்கு நல்ல வசதியாக இருக்கும். அதனால இன்றைக்கி ரெண்டு துண்டு ரெண்டு பீஸில் வெட்டுற சாரி உள் பாவாடை உங்களுக்கு காட்டித்தர போகிறேன். தொடர்ச்சியாக என்னுடைய காணொளி பார்க்க விரும்பினாக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய விருப்பம் இருந்தால் இதை ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய இதில் பிடிச்சிருந்ததுன்னா நான் கட் பண்ணுறது தைச்சி காட்டுறதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. சரியா? இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போவோம். இப்போ இந்த துணியை அயன் பண்ணி நாலாக மடித்து போட்டுடுறேன். இந்த பக்கம் ஓப்பன் பக்கம் பாருங்கள், ஓப்பன் பக்கம், இந்த பக்கம் மடிப்பு, இந்த பக்கம் இருக்குது. நல்ல துணியை அயன் பண்ணி போட்டுக்கொள்ளணும். இப்போ இந்த துணியில் கோணல் மணலாக இருக்கும். இது வந்து 2.25 மீட்டர் துணி பாருங்கள். இது பாருங்கள், 113 இருக்குது. 112 தான் 125 தான் 1.25. அப்போ 13 13 26, 226 இன்ச்சு இருக்குது. அப்போ இது வந்து 1.25 மீட்டர். ஏன்னாடா இது பெரிய சைஸு, அகலம் குறைவு. துணி வந்து 34 இன்ச்சு தான் வரும். இதில் இது பாருங்கள், 34 இன்ச்சு தான் இருக்குது. 17 17 34. அப்போ பேண்டுக்கெல்லாம் காணாது. அதனால தான் அகலம் கூடின துணினா உங்களுக்கு 2 மீட்டரே போதும். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸு. இப்போ நம்ம முதல்ல என்ன செய்வோம், இங்கே ஒரு நேர்கோடு போட்டுக்கொள்ளுவோம். பாருங்கள், நல்ல வடிவாக நேர்கோடு போட்டுட்டோம். சரியா? போட்டுட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம், அவங்களோட உயரம் வந்து 38. அதுக்கிடையில் கீழே நாங்கள் லேஸ் வைக்கவோ ஒன்றும் இல்லை. இது அடிப்படை பாவாடை தைச்சு காட்டுறோம். லேஸ் வைக்கிறது ஃப்ரில் வைக்கிறதெல்லாம் நான் பிறகு அடுத்தடுத்த காணொலியில் உங்களுக்கு காட்டித்தரேன். இப்போ இது வந்து மடிப்புக்கு 1 இன்ச்சு வைக்கிறோமே, 1 இன்ச்சு மடிப்புக்கு தாராளம். சரியா? இப்போ இவங்களோட அளவு வந்து 38, உயரம் 38னா நம்ம 38.5 எடுக்கணும். இப்போ இதில் 1.5 இன்ச்சு பேண்டுக்கு விட்டுருவோம். பாருங்கள், இந்த கீழ்கோட்டில் வைக்கக்கூடாது, இந்த மேல் கோட்டில் இந்த 1.5 இன்ச்சு இங்கே வைக்கணும். 1.5 இன்ச்சு இங்கே வச்சுட்டு இந்த பாருங்கள், அவங்களோட உயரம் வந்து 38. நான் ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக கூட்டுறேன். சரியா? அப்போ எவ்வளோ வருது? எல்லாம் 37 இன்ச்சு வருது. 37 இன்ச்சு இங்கேயும் ஒரு மார்க் பண்ணிக்கொள்ளுங்க, இங்கேயும் ஒரு மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு கோடு போட்டுக்கொள்ளுவோமே. பாருங்கள், 37 ஒரு கோடு போட்டாச்சு. அதுக்கு பிறகு ஒரு அரை இன்ச்சு கீழே தையல் வாசிக்கு இறக்கணுமே. அந்த தையல் வாசிக்கு அரை இன்ச்சு கூட்டியிருக்கிறோமில்ல, அந்த அரை இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கொள்ளுங்க.
பாருங்க, கோடு போட்டாச்சு. இப்போ இவங்களோட இடுப்பு வந்து 38, 38ஓட நாங்கள் 10 கூட்டுறோம். 10 கூட்டினா 40. சரியா? இவங்களோட இடுப்பு வந்து 40. 40 4ஆல் பிரித்தா 38 10 48. 48 4ஆல் பிரித்தா 12 இன்ச்சு வருதுன்னா 12 இன்ச்சு. இப்போ இதுலேருந்து 6 இன்ச்சு இறக்கிக்கொள்ளுங்க. 6 இன்ச்சு இறக்கி ஒரு கோடு போடணும். இது என்ன அளவுண்டா சீட்டளவு. சீட்டளவு இவங்களோட வந்து 42. 42ஓட சீட்டளவு 42. 42ஓட 10 கூட்டினா 52. என்ன 52. 52 4ஆல் பிரித்தா 13 வருது. இது சீட்டுன்ற அளவு 13. நல்லா கணக்கு வச்சுக்கொள்ளுங்க. இதுக்கும் 10 இன்ச்சு கூட்டணும், உடுப்புக்கும் சீட்டுக்கும் 10 இன்ச்சு கூட்டணும். இப்போ இங்கே வந்து 12 இன்ச்சு வருது பாருங்க. இடுப்புக்கு 48, 48ண்டா 12, அதாவது 38ஓட 10 கூட்டினா 48. 48 4ஆக பிரித்தா 12 4 48 இங்கே வந்துட்டுது. அதே மாதிரி இதுக்கு வந்து 12.5 வருது, 13 வருது பாருங்க. 13 என்ன 52 4ஆக பிரித்தா 13 26 26 52 இப்போ வந்துட்டுது. இப்போ என்ன செய்யணும், இதில் நம்ம ஒரு கோடு போட்டுக்கொள்கிறோம். கோடு போட்டுட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த 12 எடுத்தோமில்ல, 12ல் இப்போ 4 போச்சு. 4 போச்சுன்னா மிச்சம் 8 தான் இருக்குது. சரியா? இந்த 4 தையலுக்கு. 12ல் 4 போச்சுதுன்னா மிச்சம் பாருங்கள். இதில் வந்து இனி டேட் போட போகிறோம். மிச்சத்தை கணக்கு பார்த்துக்கொள்ளுங்க. 12ல் 4 இன்ச்சு டேட்டுக்கு போகும், 4 இன்ச்சு தையலுக்கு போகும். அப்போ 8 இன்ச்சு போயிட்டுது. 12ல் 48ல் 8 இன்ச்சு. அப்போ இது 12 4ஆக பிரித்தா இப்போ ஒவ்வொரு இஞ்சாக கணக்கு பாருங்கள். இப்போ 12 இன்ச்சில் இது ஒரு இன்ச்சு போயிட்டுது, டேட்டுக்கு ஒரு இன்ச்சு போயிட்டுது, 2 இன்ச்சு போயிட்டுது, அரை இன்ச்சு லூஸ். சரியா? அப்போ பாருங்கள், 2.5 இன்ச்சு 2.5 இன்ச்சு 4 10 இன்ச்சு வந்துடுமே. கணக்கு சரியாக கூட்டி பார்த்துக்கொள்ளுங்க. இது வந்து இந்த அகலம் 3.5 இன்ச்சு எடுங்க. எடுத்துட்டு இதையும் இதையும் இணைச்சிட்டு இதிலிருந்து ஒரு 5.5 இன்ச்சு 6 இன்ச்சு எவ்வளோ வேணுன்றாலும் நீங்கள் எடுக்கலாம், அது உங்களை பொறுத்தது. இங்கே 6 இன்ச்சு, இங்கே 6 இன்ச்சு.
இப்போ இந்த 48ஓட 10 கூட்டித்தான் 52 வந்தது. இப்போ பாருங்கள், இதுக்கு 4 இன்ச்சு போயிடுச்சு, இதுக்கு 4 இன்ச்சு போயிடுச்சு, 8 இன்ச்சு, 2 இன்ச்சு லூஸ். அப்போ உங்களுக்கு சரியாக வந்துடுது 12. சரியா? அந்த கணக்கை வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இதை உங்களுக்கு இதில் ஓப்பன் கீப்பன் வச்சு இது அகலம் இல்லாமல் எடுக்கணும்னா இப்படி நீங்கள் நேராக எடுத்துடலாம். இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு சரிவுகளாக எடுத்து காட்டுறேன். சரியா? மற்றதெல்லாம் மற்ற மற்ற காணொலியில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இப்படியே சரித்து எடுத்துருவோம். சரித்து எடுத்துட்டு இதோட நம்ம ஒரு கோடு போடுறோம். பாருங்க, இப்போ கோடு போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யணும், இந்த கீழ்கோட்டில் இருந்து இந்த மார்க்குக்கு எவ்வளோ வருது, 31.5 வருது. இந்த 31.5 இங்கே வச்சுட்டு இங்கே நாங்கள் கழிக்கணும். பாருங்க, இப்போ இதில் கொஞ்சம் கூட இருக்குல்ல, இப்போ நாங்கள் வெட்டி தைச்ச பிறகு என்ன செய்யும், இங்கே மேலே தூக்கிறோம், இங்கே தொங்கும். அப்போ அப்படி தொங்க விடக்கூடாது. அப்போ என்ன செய்யணும், இங்கேருந்து இப்படி சேப்பாக கொண்டு போய் இதோட முடிச்சிடணும். சரியா? இப்போ சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 52ல் 4 போச்சுதண்டா தையலுக்கு 52ல் 4 போனால் 48, 48 4 52, 48, 48ண்டா இவங்க 42 6 இன்ச்சு லூஸ் நிற்கிது. ஏன்னா லூஸ் இல்லாட்டி போனால் இருக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நீங்கள் என்ன செய்யணுமெண்டா பாருங்கள், இதிலேருந்து இவ்வளோன்னா ஒரு இன்ச்சு தையல் வாசி வரணும். இதுக்கு கீழே போக போக நீங்கள் பிடிக்க வேண்டியது அரை இன்ச்சு தானே, பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ ஒரு அரை இன்ச்சு பிடிச்சிங்கன்னா இவ்வளோ தான் இங்கே பிடிக்கணும். கீழே எப்பயுமே கவுனுகள் சட்டைகள் நீங்கள் என்ன பிடிச்சாலும் இடுப்புக்கு மேலே ஒரு இன்ச்சு பிடிக்கணும். இடுப்புக்கு கீழே வர வர இப்படி ஸ்லாண்டாக வந்து ஒரு அரை இன்ச்சில் போகணும். அப்போ தான் இந்த சட்டை வடிவாக இருக்கும். கீழ் வரைக்கும் ஒரு இன்ச்சு பிடிக்காதீங்க. இப்போ உங்களுக்கு எல்லாம் விளங்கி இருக்குன்னு நினைக்கிற இந்த கணக்குகள் எல்லாம் திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு விளங்கும். ஒரே பாவாடையில் நீங்கள் வெட்டி தைக்க இயலாது. சிலருக்கு தையல் தைக்கிற ஆக்கள்னா நீங்கள் தைச்சிருவீங்க, தையல் தெரியாத ஆக்கள் திரும்ப திரும்ப கணக்கு பார்த்து கூட்டி பார்த்துட்டு இது என்னங்க, நான் உங்களுக்கு தனித்தனியாக கணக்கு இல்லாமல் அதனால தான் ஈஸியாக 10 10 இன்ச்சு கூட்டுங்கன்னு சொன்னேன். அந்த 10 இன்ச்சு கூட்டினா உங்களுக்கு இதெல்லாம் போக ஓகே ஆகுதுமே. இல்லாட்டா தனியாக டாட்டுக்கு இவ்வளோ, தையலுக்கு இவ்வளோ, லூசுக்கு இவ்வளோன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்காது. அதனால தான் நான் மொத்தமாக கூட்டிகிட்டு சொல்லிட்டேன். இப்போ வெட்டுவோம் பாருங்கள்.
வெட்டியாச்சு. இப்போ நாங்கள் வந்து டாட் போட போகிறோம். டாட் போட்டுட்டு இந்த இடத்துல டில் மார்க் பண்ணிக்கலாங்க. போடுற பண்ணிவிட்டு இங்கே மார்க் பண்ணிக்கணும். இதோட தான் எங்களுக்கு ஓப்பன் வர போகுது. ஓப்பன் வர போகுது. சரியா? இப்போ இந்த டாட்டுகள் என்ன செய்யணும், நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கலாம், இல்லாட்டா அது அழிஞ்சு போவோம். இப்போ சரி, உள்ளுக்குள்ளது நல்ல பக்கம் மேலே புறவுலாம். சரியா? இது பார்ட்ஸ் முடிஞ்சது. இப்போ நம்ம வந்து பேண்ட் வெட்ட போகிறோம். பேண்ட் வந்து நம்மளுக்கு 4 இன்ச்சு தேவைப்படுது. ரெண்டா 1.5 1.5 3 மடிக்க போகிறோம். தையல் வாசி அரை இன்ச்சு, அப்போ 4 இன்ச்சு பாருங்க. இப்போ நம்மளோட இடுப்பு எத்தனை வருது? 38. 38ஓட 2 இன்ச்சு லூஸு, அப்போ 40. 40ன்னா நம்மளுக்கு பேண்டுக்கு எத்தனை தேவை? இதில் 4 மடிப்பாக இருக்குது, 10 இன்ச்சு வேணுமே. அப்போ 10 இன்ச்சுன்னா நம்ம அங்கே மடிப்புக்கும் வேணும் இல்லை, அதனால் ஒரு 12 இன்ச்சு எடுப்போம். மிச்சத்தை நம்ம வெட்டி விட்டுடலாம். சரியா? இது வந்து பேண்ட். இது ரெண்டும் ஜாயின் போட்டு தான் போட போகிறோமே. இங்கே பாருங்க, நான் ரெண்டாக மடிச்சிருக்கிறபடியாக 4 துண்டு இருக்குது. இதை நாங்கள் இடுப்பு கலவாக பிடிச்சிட்டு நாங்கள் மிச்சத்தை கழிச்சு விடலாம். இந்த சென்டரை வந்து மூட்டிக்கொள்ளுங்க. இந்த மூட்டைக்குள்ளே வந்து நீங்கள் சரியாக வச்சுட்டு அரை இன்ச்சு பிடிக்கணுமே. அரை இன்ச்சு பிடிச்சி மூட்டினா தான் நல்லா நிற்குமே.
இந்த அரை இஞ்சில் தைச்சி போட்டு அதுக்கு பிறகு நீங்கள் இதை தைக்கக்குள்ள மெஷினில் தைக்கக்குள்ள நீங்கள் இதை ஒரு பக்கமாக மடித்து விடக்கூடாது. இதை வந்து இப்படியோ இப்படியோ விடக்கூடாது. இதை தைச்சிட்டு இதை ரெண்டாக விரித்து வச்சு தான் நீங்கள் பேண்டில் பிடிக்கக்குள்ள பிடிக்கணும். சரியா? அப்போ தான் அந்த இடம் மொத்தம் இல்லாமல் இருக்கும். இப்போ அடுத்தது நம்மளுக்கு நாடா வேணும். என்ன நாடாண்டா 38ண்டா 38ஓட ஒரு 20 கூட்டணும். 38னா நம்மளுக்கு 40 வந்தது. 40ண்டா இதில் நம்ம ஒரு துண்டு எடுத்துட்டா போதும். பாருங்க, இந்த கரை பக்கத்தை இப்படி எடுப்போம். உங்களுக்கு 48ண்டா 24, 24 24 48. உங்களுக்கு ஒரு 10 இன்ச்சு கூட இருந்தால் போதும். 10 இன்ச்சு 9 இன்ச்சு கூட இருந்தால் போதும் கட்டுறதுக்கு. இல்லாட்டா நாடா ரொம்ப தூக்குங்க. பாருங்க, இதோட வட்டிட்டு நீளம் கூடண்டா நீங்கள் அந்த துண்டுலேருந்து ஒரு ஜாயிண்ட்டை போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. இது இங்கே கொஞ்சமாக இருக்குன்ட்டு கவலைப்படாதீங்க. இது இப்போ நாங்கள் மடித்து தானே தைக்க போகிறோம். இங்கே பாருங்க, இது கரை பக்கம் இருக்கிறபடியாக உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்படி ஒரு மடிப்பு போட்டுட்டு முதல்ல இங்கே மடிச்சுக்கொள்ளுங்க. மடிச்சுக்கொண்டு இப்படி ஒரு தையலை போட்டுட்டு அடுத்த தையலை இப்படி மடித்து இது நேராக தைச்சி கொண்டு வந்தீங்கன்னா இது வந்து நாடா. சரியா? உள்ளுக்கு போடலாம். நேர்களே, உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த காணொளியில் நம்ம சந்திப்போம். சரியா? நன்றி, வணக்கம்.